பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஈருறுப்பு தேற்றம் தொடர்முறைகள் மற்றும் தொடர்கள் பயிற்சி ஐந்து புள்ளி ஒன்றில் பதிமூன்றாம் கணக்கு பார்க்கலாம். A plus B whole power என்னின் விரிவில் நான்காவது மற்றும் பதிமூன்றாவது உறுப்புகளின் கெழுக்கள் சமம் எனில் என்னின் மதிப்பை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. ஏ பிளஸ் பியின் விரிவில் நான்காவது மற்றும் பதிமூன்றாவது உறுப்புகளின் கெழுக்கள் சமம். இப்போ கெழுக்கள் கணக்கிடணும்னா ஈருறுப்பு தேற்றத்தில் நாம் பயன்படுத்தக்கூடிய நிபந்தனை நிபந்தனையானது டிஆர் பிளஸ் ஒன்று equal to N C R A power n minus r B power r என்பது நிபந்தனை. இப்போ இதில் நான்காவது உறுப்பு எனும் பொழுது டி நான்கு கணக்கிடணும். நான்காவது உறுப்பு நான்காவது உறுப்புன்னா டி நான்கு. டி நான்கு அப்படிங்கிறத நான்கு கிடைக்கணும்னா ஆறுக்கு பதிலாக இங்கே என்னென்ன பிரதியிடலாம், மூணு ப்ளஸ் ஒன்றுன்னா தான் நான்குன்னு கிடைக்கும். எனவே ஆறின் மதிப்பானது மூன்று ஆகும். டி மூணு ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு என்சி ஆறு, ஆறிற்கு பதிலாக மூன்றுன்னு பிரதியிடுற A power n minus r, ஆறின் மதிப்பு மூன்று, பி பவர் மூன்று. அப்போ டி ஃபோரின் கெழு, இரண்டு கெழுக்களும் சமம் என்பதால் டி நான்கின் கெழுவானது என்சி மூணுன்னு அமைஞ்சிருக்கு. அடுத்து பதிமூன்றாவது உறுப்பு எழுதுகிறோம். பதிமூன்றாவது உறுப்பு பதிமூன்றாவது உறுப்பு எனும் பொழுது டி பதிமூணு. டி பதிமூணு கிடைக்கணும்னா ஆறின் மதிப்பு என்ன இருக்கணும், பன்னெண்டுன்னு இருக்கணும். டி பன்னெண்டு ப்ளஸ் ஒன்று. அப்போ என்சி ஆறின் மதிப்பு பன்னெண்டு, A power n minus r பன்னிரெண்டு, பி பவர் ஆர் ஆறின் மதிப்பு பன்னிரெண்டு. எனவே டி பதிமூன்றின் கெழுவானது டி பதிமூன்றின் கெழுவானது மாறிகளை விட்டுட்டு என்சி பன்னிரெண்டு தான் நமக்கு கெழுவாக அமையும், அதை மட்டும் எடுத்துக்கிறோம். இரண்டின் கெழுக்களும் சமம் என கொடுக்கப்பட்டுள்ளது. நான்காவது மற்றும் பதிமூன்றாவது உறுப்புகளின் கெழுக்கள் சமம் என்பதால் நான்காவது மற்றும் பதிமூன்றாவது உறுப்புகளின் கெழுக்கள் சமம் என்பதால் இரண்டின் கெழுக்களை சமப்படுத்துகிறோம். என்சி மூணு ஈக்குவல் டு என்சி பன்னிரெண்டு, என்சி மூணு ஈக்குவல் டு என்சி பன்னிரெண்டு. என்சி மூணு அப்படியே எழுதிடுறோம். என்சி பன்னிரெண்டிற்கு பதிலாக N C R equal to N C n minus r அப்படிங்கிற நிபந்தனையை பயன்படுத்துகிறோம். இந்த நிபந்தனையை பயன்படுத்தும் பொழுது என்சி என்னின் மதிப்பானது என்னன்னே இருக்குது, ஆறின் மதிப்பானது பன்னெண்டுன்னு இருக்கிறனால என் மைனஸ் பன்னெண்டுன்னு எழுதிடும். இப்போ இருபுறமும் N C X equal to N C Y அப்படின்னு இருந்தது அப்படின்னா எக்ஸ் ஈக்குவல் டு ஒய்ன்னு எழுதிக்கலாம். இரண்டு மதிப்புகளையும் சமப்படுத்தலாம். அப்போ மூணு ஈக்குவல் டு எதற்கு சமம்னா என் மைனஸ் பன்னிரெண்டு. எண்ணின் மதிப்பு வேணுங்கிறதுனால மைனஸ் பன்னிரெண்டு இடதுபுறம் கொண்டு வரோம். மைனஸ் பன்னெண்டு இடதுபுறம் வரப்போ ப்ளஸ் பன்னிரெண்டு ஈக்குவல் டு என். பதிமூணு மூணு ப்ளஸ் பன்னிரெண்டின் மதிப்பு பதினைந்து, என் ஈக்குவல் டு மதிப்பானது பதினைந்து. கணக்கிட வேண்டியது எண்ணின் மதிப்பு தான் பதினைந்து என கிடைத்துள்ளது. Thank you.